எட்டு திக்கும் பறந்து சென்று வெற்றி கொடி நாட்டும் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். News time Tamil YouTube channel வாயிலாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் உற்சாகம். இன்று நாள் 6/6/2024 வியாழக்கிழமை. தினசரி செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் கவிஞர் பிரபாகரன். தமிழ் தமிழர் நலம் காப்போம். நமது தமிழக செய்திகள். தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட நாள் இன்று. தமிழ்மொழியை கொண்டாடுவோம். தமிழ்நாட்டில் பரவலாக கனமழை. சென்னையில் கனமழை. விமான நிலையத்தில் நீர் தேங்கியது. வெள்ளம் போல காட்சியளிப்பு. நமது தேசிய செய்திகள். டெல்லியில் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்தார் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். நாட்டிலேயே இளம் வயதில் 25 வயதில் எம்பியான சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர். நமது உலகச் செய்திகள். சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாவது முறையாக விண்வெளி பயணம். நமது விளையாட்டுச் செய்திகள். T20 உலகக்கோப்பையில் முதல் ஆட்டத்தில் அயர்லாந்தை எளிதாக வீழ்த்தியது இந்தியா. உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று குவைத் இந்தியா மோதல். அரிய தகவல்கள். பாலில் லாக்டிக் அமிலம் உள்ளது. பிரமிட் கோயில் நாடு பர்மா. மனித மூளையின் எடை 1.5 கிலோ. வேலைவாய்ப்புச் செய்திகள். ரயில்வேயில் 4660 காலியிடங்கள் அறிவிப்பு. அலுவலக உதவியாளராக அட்டண்டராக வேலைவாய்ப்பு. Central Bank of India. NBCC நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. News time Tamil YouTube channel மேம்பாட்டிற்கு உங்கள் மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.